حسبنا الله ونعم الوكيل.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பான சகோதர சகோதரிகளே, பெரியார்களே, தொடர்ச்சியாக வீடியோக்களை போட்டுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்குதில்லை. அதுக்கு நிறைய சகோதரர்கள் அவங்களுடைய வருத்தத்தையும் ஆதங்கத்தையும் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த பிரயாணங்கள் கொஞ்சம் அதிகரிச்சுன்றதால தான் ஒரு சில வீடியோக்கள் எனக்கு போட்டுக்கொள்ள அமைக்குது. சில டைம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கொள்ள கஷ்டம், பிரயாணங்கள் அதிகம் அப்படின்ற விஷயத்தால் தான் தொடர்ச்சியாக வீடியோக்களை போடுறது எனக்கு கொஞ்சம் சிரமமாகிக்குது. இன்ஷா அல்லாஹ் என்னால் முடிஞ்ச அளவு அதாவது எனக்கு அல்லாஹ் தந்த அறிவுடைய விளக்கத்தை வச்சு நான் சில விளக்கங்களை சொல்வேன். அதன் மூலமாக நீங்கள் பயன் அடையணும்னு சொல்லி தான் நாங்கள் எதிர்பார்க்குறது. ஆனால் இன்ஷா அல்லாஹ் ஏண்டளவு முயற்சி செஞ்சு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி என்னால் முடியுமான வீடியோக்கள் நான் இன்ஷா அல்லாஹ் பதிவு செய்கிறேன். தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவையும் உங்களுடைய வரவேற்புகளையும் எங்களுக்கு வழங்குமாறு மிக தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாங்கள் பேசக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால், அதாவது தவறு செய்யக்கூடிய ஒரு மனுஷன், அவன் அதாவது அல்லாஹுக்கு செய்யக்கூடிய தவறுகள் இருக்கின்றது, மனிதன் மனிதனுக்கு செய்யக்கூடிய தவறு இருக்குது. ரெண்டு விதமான தவறுகள் இருக்குது. நாங்கள் அல்லாஹுக்கு செய்யக்கூடிய தவறுகளில் தான் நாங்கள் மார்க்கத்துடைய கட்டளைகளை மீறுறது, தொழுகையை விடுறது, ஜகாத்தை சரியான முறையில் நிறைவேற்றாமல் இருக்கிறது, இப்படி பல விஷயங்கள் இருக்குது, அல்லாஹோட சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள். அதே மாதிரி மனிதன் அடியானுக்குரிய விஷயம் இருக்குது. இதில் தவறுகள் செய்யக்கூடிய நேரத்தில் அது மிச்சம் பாரதூரமான விஷயமாயிக்கும். ஏன்னு சொன்னால் அந்த அநீதி இழைக்கப்பட்ட அடியான் மன்னிக்கும் வரைக்கும் அல்லாஹ் ஒரு பொழுதும் மன்னிக்க மாட்டான். இதுதான் உண்மையான சுச்சுவேஷன். அல்லாஹ் இரக்கம் உள்ளவன், ஆனால் என்னதான் கெஞ்சி காலில் விழுந்துன்னு சொன்னாலும் அந்த அடியான் மன்னிக்காத வரையில் மன்னிக்க மாட்டான். அதே போல் எங்கள் ஒருத்தர் அநியாயம் செஞ்சிட்டாரு, எங்களுக்கு ஒருத்தர் அநியாயம் செஞ்சிட்டாரு, அவர் மன்னிப்பு கேட்குறாரு. மன்னிப்பு கேட்கக்கூடிய நேரத்தில் மன்னிப்பு கொடுக்கறது நான் கட்டாய கடமை. இப்போ என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. அதாவது ஒரு தவறு செஞ்சிட்டு, ஒரு அடியானுக்கு ஒரு அநியாயம் செஞ்சுட்டு, நீங்கள் நல்ல இந்த விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். ரெண்டு விஷயத்தை நான் இந்த விஷயத்தில் ஒப்பாக்குறேன். கொஞ்சம் நேரம் எடுக்கும் தான், ஆனாலும் இதில் மிச்சம் பிரயோசனம் ஆயிக்கும் சொல்லி நான் நினைக்கிறேன். ரெண்டு விஷயத்தை நான் சுட்டி காட்டுறேன். அல்லாஹுக்கு செய்யக்கூடிய அந்த விஷயத்தில் ஒரு சம்பவம் இருக்குது, அடியானுக்கு அநியாயம் செஞ்ச விஷயத்தில் ஒரு சம்பவம் இருக்குது. அல்லாஹ் எப்படி பழி வாங்கினான விஷயம் எங்களுக்கு மிச்சம் ஒரு பாடமாகிக்கும். அதனால் நான் சொல்கிறேன் என்ன நடக்குதுன்னு சொன்னால், நாங்கள் எவ்வளோ விஷயங்களுக்காக, எவ்வளோ தேவையில்லாத விஷயங்களுக்காக நேரங்காலங்கள் அநியாயமாக்கி நாங்கள் விஷயங்களை பார்க்குறோம், கேட்குறோம், எல்லாம் செய்கிறோம். எங்களோட வாழ்க்கையை சீர்திருத்தக்கூடிய சில விஷயங்களுக்கு ஒரு 5-10 நிமிஷம் ஒதுக்குறத கொண்டு எங்களோட ஆயுள் எதுவும் குறைஞ்சிட போகாது, எதுவும் குறையாது. அந்த நேரம் ஒதுக்கினத்தை வச்சாவது நாளைக்கு அல்லாஹ் எங்களை மன்னிக்கிறதுக்கு சில வாய்ப்புகள் இருக்குது. அல்லாஹுடைய சட்ட திட்டங்களை படிக்கிறதுக்காகவும், அவனை பற்றி சில ஞாபகமூட்டல்களை தெரிஞ்சு கொள்றதுக்காகவும், சில விஷயங்கள் நல்ல விஷயங்களை படிக்கிறதுக்காக ஒதுக்கக்கூடிய நேரங்களை அல்லாஹ் ஒரு பொழுதும் இதாக்குறது இல்லை. அதில் பரக்கத்தான் செய்வான். மற்றபடி வீணாக செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிஷத்தையும் நாளைக்கு கியாமத் நாளில் கேள்வி கேட்பான். இப்போ என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு கசாப்பு கடைக்காரர், இறைச்சி கடைக்காரர், இவர் என்ன செய்கிறாரு, சுபகுடைய நேரத்தில் அவருடைய விஷயத்தை செய்கிறதுக்காக, என்னது அந்த பிராணி அறுக்கிறதுக்காக அவர் சுபகுடைய நேரம், பொழுது விடியக்கூடிய நேரத்தில் போகிறாரு. இது பெரும்பாலும் ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த சம்பவம். ஆனால் இல்லை, கடைசியில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் மெச் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் ஒரு சில யதார்த்தங்கள் உங்களுக்கு புரியும். அப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், போகக்கூடிய நேரத்தில் ஒருத்தர் கத்துறாரு, ஹெல்ப் கேட்குறாரு, என்ன காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஹெல்ப் கேட்குறாரு. இந்த மனுஷன் இருட்டில் ஒன்றும் விளங்குது இல்லை, போகிறாரு. போனதுக்கு பிறகு ஒரு மனுஷன் அந்த காப்பாற்றுங்கன்னு சொல்லி சத்தம் அசரீதி எழுப்பின மனுஷன் இறந்து கிடக்கிறார், அவர் மௌத்தாகிறார். இப்போ இந்த மனுஷனுக்கு ஆச்சரியமாகிக்குது, ஹெல்ப் கேட்டார், காப்பாற்ற முடியலை அப்படின்னு சொல்லி அவர் கவலையோடு இருக்கிறாரு. அதுக்கு பிறகு என்ன செய்யப்படுதுன்னு சொன்னால், ஜனங்கள் அந்த இடத்துல ஒன்று கூடுறாங்க. கடைசியில் பழி இவர்கிட்ட மேலே வருது. ஏன்னு சொன்னால், இவர் அதாவது பிராணிகள் அறுக்கக்கூடியவர், இவர்கிட்ட கையிலையும் கத்திரிக்குது, இவருடைய உடம்புலையும் பிராணியுடைய ரத்தம் பட்டிக்குது, முன்னால் கொலை செய்யப்பட்டு ஒரு மனுஷன் கொலை செய்யப்பட்டு மீக்கிறான். அப்போ மக்கள்கிட்ட சந்தேகம் இவரின் பக்கம் திரும்பி இவர் தான் கொலைக்காரன்னு சொல்லி அந்த இடத்துல இருந்த கிரைம் சீன், அந்த இடத்துல இருந்த ஆதாரங்கள் எல்லாம் இவருக்கு எதிரான மாதிரி தான் ஆதாரம் அமைஞ்சிக்குது. இப்போ இந்த காலங்கள்னு சொன்னால் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அந்த என்னது பிரானுடைய ரத்தமா அல்லது மனிதனுடைய ரத்தமானு சொல்லி டெஸ்ட் பண்ணிடலும். ஆனால் அந்த டைமில் அப்படியே ஒரு இது இருக்கல, எல்லாம் சோப்பாக தான் இருக்கும். பார்க்கக்கூடிய நேரத்தில் ரத்தமாக இருக்கும், அது மனிதனுடைய ரத்தமா அல்லது ஏனைய விலங்குகளுடைய ரத்தமானு சொல்லி எங்களுக்கு என்ன செய்ய முடியாது, அதை இனம் கண்டு கொள்ளக்கூடிய அறிவு அந்த காலத்தில் இருக்கல. அதனால் என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த மனுஷன் மேலே முழு பழியும் சுமத்தப்படுது. இவர் போனார் காப்பாற்றுறதுக்கு, நல்லது செய்யறது, அவருக்கு உதவி செய்யறதுக்கு போனார். ஆனால் கடைசியில் அவரை கொலை செஞ்சு போட்ட பழியை சுமந்து கொள்றாரு. கடைசியில் நீதிமன்றத்துக்கு விஷயம் போகுது, எல்லாமே ஆதாரம் இவருக்கு எதிராக தான் நிற்குது, இவர் தான் கொலைக்காரன்னு சொல்லி முடிவு செய்யப்பட்டிருக்கிறாரு.
அதுக்கு பிறகு அந்த கொலைக்குண்டான தண்டனை, தூக்கு தண்டனை, மரண தண்டனை அறிவிக்கப்படுது. சில தினங்கள் அப்படியே போகுது. குடும்பமெல்லாம் அதாவது அந்த பொறுப்புதாரிகளிடத்துல, அந்த நீதிபதியிடத்துல, அந்த அந்த பகுதிக்கு தலைவராக இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு கணவன் இப்படியாப்பட்டவர் இல்லை, அவரோட பிள்ளைகள் சொல்லுது என் தந்தை இப்படியாப்பட்டவர் இல்லை, அவர் ஹெல்ப் செய்யத்தான் போனார், ஆனால் இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் சுமத்திக்கிறீங்க, அந்த விஷயத்தை மீள் பரிசீலனை செய்யுங்க அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு இவர் சொல்கிறார், யார் இந்த குற்றவாளி, கொலை பழி போடப்பட்ட அந்த நபர் சொல்கிறாரு, பரவாயில்ல, நான் குற்றத்தை ஏற்றுக்கொள்கிறேன், நான் இந்த மனுஷனை கொலை செய்யல, அது உண்மை, அது அல்லாஹ்க்கும் எனக்கு தெரியும், ஆனால் என் வாழ்க்கையில் நான் ஒரு கொலையை செஞ்சுக்கிறேன், நான் நினைக்கிறேன் அந்த கொலைக்குண்டான பழியை அல்லாஹ் என் மேலே போட்டு இதை பழி தீர்க்கிறான் ஐக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நேரத்தில் எல்லாரும் ஆச்சரியமாக கேட்குறேன், நீ என்ன கொலை செஞ்சாய் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய நேரத்தில் அவர் சொல்கிறாரு, நான் அதாவது இந்த இறைச்சி கடை செய்கிறதுக்கு முன்னால், இந்த இறைச்சி வியாபாரம் செய்கிறதுக்கு முன்னால் நான் ஒரு படகோட்டியாக தான் இருந்தேன். அந்த கரையில் உள்ள மக்கள் இந்த கரைக்கும், இந்த கரையில் உள்ள மக்கள் அந்த கரைக்கும் கொண்டு போகிறது தான் என்னுடைய தொழில். அப்போ அந்த டைமில் யாரும் இல்லாத நேரம், பகல் நேரம், யாரும் இல்லை, அதாவது என்னுடைய படகுல பயணிக்கிறதுக்கு ஒரு பெண்மணி வாரா, குழந்தையோட வாரா, அந்த பெண்ணை நான் ஏற்றுக்கொண்டு நடு இதில் போய்த்துட்டு இருக்கிறேன். அது ஆறா கடலான்னு சரியாக தெரியல, நடுப்பகுதியில் போயிட்டுருக்கிறாரு. போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த பெண்ணை பார்த்து கேட்கிறார், என்ன உனக்கு ஞாபகம் இல்லையா, என்ன சரியாக இனங்காலு பார்ப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த பெண் சொல்கிறா, எனக்கு யாருன்னு தெரியாது நீங்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அவர் சொல்கிறாரு, நீ திருமணம் செய்கிறதுக்கு முன்னால் உன்னை பெண் கேட்டு வந்தனே அந்த நபர் தான்னு சொல்லி அவர் அறிமுகப்படுத்துகிறார். அந்த பெண்ணுக்கு ஞாபகம் வருது, உனக்கு ஞாபகம் இருக்குது, எங்களோட உம்மா அப்பா எங்களுக்கு உங்களுக்கு முடிச்சு தரல என்ற விஷயத்தை அவர் சொல்கிறார். அவர் சொல்கிறாரு, திருமணம் முடிச்சு தராட்டி பரவாயில்ல, இப்போ யாரும் இல்லை, நான் அவனை எப்படியாவது அடையணும்னு சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த பெண்மணி இரையச்சம் உள்ள ஒரு பெண்மணி, தன்னோட மானத்தை மரியாதையை காப்பாற்றக்கூடிய ஒரு பெண்மணி, இந்த இடத்துல என்ன யார் பார்க்கலான்னு பிரச்சனை இல்லை, நல்லா பார்த்துட்டு இருக்கிறான்னு சொல்லி பயப்படக்கூடிய ஒரு பெண்மணி. அவ சொல்கிற ஒரு பொழுதும் என்னால் முடியாது. ரெண்டு பேருக்கும் இடையில ஆர்குமெண்ட், கருத்து முரண்பாடு நடக்குது. கடைசி கட்டமாக என்ன செய்யறான்னு சொன்னால், அந்த புள்ளைய, பச்சிளம் குழந்தைய எடுத்து தண்ணியில் முக்குறான். ஃபுல்லாக தாட்டல, ஃபுல்லாக போடல, பயங்காட்டுறான், முக்குறான், தண்ணிக்குள்ள அமுக்குறான். இப்படியே நீ எனக்கு இனங்கல்லன்னு சொன்னா, நீ எனக்கு இந்த விஷயத்தில் உடன்படலைன்னு சொன்னால் இந்த புள்ள கொலை செய்யப்படும், ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசின்னு சொல்லி அவன் என்ன செய்யறான், அவனோட கருத்தை முன்வைக்கிறான். இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை கேட்கக்கூடிய பெண்கள் யோசிங்க, இதே நிலைமை உங்களுக்கும் வந்தேன்னு சொன்னால் என்ன செய்வீங்க? அதுதான் நாங்கள் யோசிக்கணும். அப்படியாப்பட்ட நிலைமை நாங்கள் ஒவ்வொருத்தரும் பிள்ளைகள் சொன்ன மேலே எவ்வளோ பாசம் வச்சுக்கிறோம். அப்படியாப்பட்ட ஒரு நிலைமை எனக்கும் வந்தால் என்ன செய்வோம்?
சில நேரம் அதை பெரும்பாலும் அந்த தவறுக்கு உடன்படுவோம், ஏன் புள்ளோட உயிரை காப்பாற்றணுமேனு சொல்லி. ஆனால் அந்த பெண்மணி, இறை அச்சமுள்ள பெண்மணி என்ன செஞ்சா, புள்ளோட உசுறு போனாலும் பரவாயில்ல, புள்ள சொர்க்கத்துக்கு போய் சேரும், பிரச்சனை கிடையாது, ஏன்னா மானத்தை மரியாதை உனக்கிட்ட நான் விட்டு கொடுக்க தயார் இல்லைன்னு சொல்லி சொல்றா. கடைசியாக அந்த புள்ள தண்ணிக்குள்ள மூழ்கடிக்கப்படுது. தாயிட கண்ணுக்கு முன்னாலே தண்ணிக்குள்ள அந்த புள்ள என்ன செய்யுது, துடிச்சு துடிச்சு வஃபாத்தாகுது. அதுக்கு பிறகு கேட்குறான், இப்போ பாரு, இப்போ தயாராகும், உனக்கு நான் அழகான முறையை தான் ரிக்வெஸ்ட் வச்சேன், ஒழுங்காக தான் கேட்டேன், ஓண்ட புடிவாதத்தானத்தால் உன்னோட புள்ளை நீ இழந்துட்டாய், இப்போ யோசி, இல்லைன்னு சொன்ன உடனே தாட்டுவேன். அவ சொன்ன, நீ கொலை செய் பாப்பா, பிரச்சனை இல்லை, நீ கொலை ஒன்னால் என்ன செய்யணும், கடைசி கட்டத்தை கொலை செஞ்சு போடலும், அவ்வளோதானே செய்யலும், செய் பிரச்சனை இல்லை, என்னை மானத்தை மரியாதை உன்னிட்ட விட்டு கொடுக்க தயார் இல்லைன்னா. அதுக்கு பிறகு அந்த பெண்ணும் மூழ்கடிக்கப்படுறா, தலையால் பிடிச்சபடியே மூழ்கடிக்கப்படுது. அதுக்கு பிறகு இவன் என்ன செய்கிறான்னு சொன்னால், அந்த அந்த போன படகையும் கவுழ்த்து விட்டு நீச்சல் அடிச்சு கொண்டு வந்து ஊர் மக்களுக்கு மத்தியில் சொல்கிறான், இப்படித்தான் நாங்கள் ஒரு தாயும் ஒரு புள்ளையும் ஏற்றி கொண்டு போனோம், படகு கவிழ்ந்துச்சு, அவங்களுக்கு நீச்சல் தெரியாது, எனக்கு நீச்சல் தெரியும், நான் தப்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மக்கள் நம்புகிறாங்க. அந்த டிவியில் அந்த டைமில் சிசிடிவி அந்த மாதிரி விஷயமெல்லாம் இல்லை, மக்கள் நம்பிட்டாங்க, மறைச்சிட்டாங்க. ஆனால் மேலுள்ளவன் பார்த்து கொண்டு தான் இருந்தான். மேலுள்ளவன் இந்த விஷயத்தை மறக்கல்ல, அவன் தீர்ப்பு வழங்கி ஆகுவான், எந்த ஒரு அநியாயத்தையும் அவன் விட்டு கொடுக்க மாட்டான். அநியாயம் யாருக்கு அநியாயம் ஒன்று செஞ்சிட்டோம்னு சொன்னால் அதுக்கு அல்லாஹ் நிச்சயமாக பழி வாங்கி ஆகுவான். அந்த டைமில் அவர் சொல்லி முடிக்கிறாரு, நான் யாருக்கு தெரியான்னு சொல்லி நினச்சி சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தேன், ஆனால் நீதம் செலுத்தக்கூடிய ரப்பு நீதம் செலுத்திட்டான். எவனோத்தன் கொலை செஞ்சு போன பழியை எனக்கு கொலை செய்ய வச்சு இன்றைக்கு அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் நீதம் வாங்கி கொடுத்துட்டான், நீதி வாங்கி கொடுத்துட்டான் என்று சொல்லி அந்த சம்பவத்தை சொல்லி முடிக்கிறான். அதே மாதிரி பாருங்க, பனி இஸ்ராயேல் காலத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. என்னென்னா, அந்த காலத்தில் மழை பெய்யலை. சுருக்கமாக சொல்கிறேன், நேரம் போயிடுச்சு, அதனால் சுருக்கமாக சொல்கிறேன். இது அல்லாஹ்க்கு நடக்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் நாடினா மன்னிப்பான்ற விஷயத்தை நான் சொல்கிறேன். அந்த டைமில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்கிறாங்க, எல்லா மக்களையும் எடுத்து பிரார்த்தனை செய்கிறாங்க, தௌபா செய்கிறாங்க. அதுக்கு பிறகு யாரெல்லாம் அந்த தவறு செய்யக்கூடியவன் யாருன்றதை காட்டித்தான்னு சொல்லி மன்றாடுறாங்க. இப்போ முன்னுக்கிறது நபி, தவறு செஞ்சவன் பயப்படுறான், அல்லாஹ் சில வேளை வஹி மூலமாக என்னால் தான் இந்த பாவம் செஞ்சேன்னு சொல்லி காட்டிட்டான்னு சொன்னால் முழு ஜனத்துக்கும் அறிவிக்கப்படும், முழு மனித அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா மனிதருக்கும் நான் தான் குற்றவாளின்னு சொல்லி அறிவிக்கப்படும், என மானம் போயிடும். அதனால் யாரெல்லாம் இதுக்கு போகிறோம், நான் எந்த தவறையும் செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லி அவர் மன்னிப்பு கேட்குறாரு. உடனடியாக மழை பெய்யுது. மூசாசன் கேட்குறாங்க, யாரெல்லாம் நான் கேட்டேன் போனக்கிட்ட மழை பெய்ய வைக்க சொல்லலை, முதலாவது கேட்டேன் அந்த குற்றவாளி யார், எவனால இந்த ஊருக்கு மழை பெய்யலையோ அவனை ஃபஸ்ட்டு காட்டு.
அதுக்கு பிறகுதான் நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இதை கேட்குறேன். என்ன கேட்குறேன்? மலையை கேட்குறேன். முதலாவது அவன் இந்த முசீபத்துக்கு காரணம் யாருன்னு காட்டக்கூடிய நேரத்தை காட்டுன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மூசாவே, இவ்வளோ காலம் மறைச்சிருந்தேன் தானே அவனை, இவ்வளவு காலம் நான் மறைச்சிருந்தேன், நீங்கள் நினைக்கணும் இப்போ காட்டி கொடுத்துருன்னு சொல்லி நினைக்க வேணாம். அவன் உடனே தௌபா செஞ்சான், எனக்கு செஞ்ச தவறை நான் மன்னிச்சிட்டேன், நீங்கள் யாருன்னு கேட்கக்கூடிய விஷயத்த நீங்கள் நபியாக இருந்தாலும் அது உங்களுக்கு ரைட்ஸ் இல்லைன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அந்த சம்பவத்தை வச்சு பாருங்க, இந்த சம்பவத்தை வச்சு பாருங்க. அவன் தவறு, ஒரு மனுஷனால் ஊருக்கே மழை பெய்யலைன்னு சொன்னால் அவன் எவ்வளோ பெரிய தவறு செஞ்சிருப்பான், அவன் விபச்சாரம் செஞ்சிருப்பான், குடிச்சிருப்பான், எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனால் அல்லாஹ் நாடினா மன்னிக்கிறான். ஆனால் அடியானுக்கு அடியான் செய்யக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் நாடின அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஒரு அடியான் அடியானுக்கு செய்யக்கூடிய தவறில் ஒரு பொழுதும் மன்னிப்பு கிடைக்காது, அவர் மன்னிக்காத வரையில். அதனால் நாங்கள் ஒவ்வொருத்தரோட நடந்து கொள்ளக்கூடிய நேரத்திலையும் அழகான அமைப்பில் நடந்து கொள்ளணும். முதலாளிமார் தொழிலாளிகளோட அழகான முறையில் நடக்கணும், தொழிலாளிமார் முதலாளிமாரோட ஒழுங்கான முறையில் நடக்கணும், கணவன் மனைவி, மனைவி கணவன், பிள்ளைகள், இப்படி ஒவ்வொருத்தரும் யாருக்கும் அநியாயம் உலகத்தில் செஞ்சிடாமல் எங்களோட வாழ்க்கையை அமைச்சு கொள்றதுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் உதவி செய்வானாக. மீண்டும் ஒரு பதிவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடை பெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.